பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காமராஜர் நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அண்ணன் ஜான்குமார் அவர் தலைமையில் அங்கே இருக்கின்ற ஏழை எளிய மாணவர்கள் பத்தாம் மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு அவருடைய படிப்பை ஊக்குவிக்கின்ற வகையில் அவர் சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் வந்து கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருந்தாங்க. எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும், குறிப்பாக ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் நான் உட்பட்ட உட்பட்டு அனைவரும் கலந்து கொண்டோம். புதுச்சேரி மக்களுக்கு, புதுச்சேரி ஏழை எளிய மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் விழா விழாவில் வந்து சிறப்பாக நடைபெற்றது. அந்த விழாவை விமர்சிக்கும் விதமாக புதுச்சேரியில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், எதிர்கட்சி தலைவர் இருக்கின்ற அண்ணன் சிவா அவர்கள், வைத்திலிங்கம் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்கள் வந்து விமர்சனம் செய்திருக்கிறாங்க. விமர்சனம் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து இந்த விமர்சனம் செய்கிறவங்க வந்து அவங்களுடைய தலைமை கிட்ட, அவங்க தலைமைக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தேர்தல் நேரத்தில் மார்ட்டின் அவர்கள் வந்து பல்வேறு நிதிகளை காங்கிரஸுக்கும் திராவிட முன்னேற்ற பல்வேறு கட்சிகளுக்கு, நிறைய கட்சிகளுக்கு உதவி செய்திருக்கிறாங்க. அதெல்லாம் மறந்துட்டு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்கள் காணொலித்தனமாக, சின்ன பிள்ளை சிறு பிள்ளைத்தனமாக ஒரு பேட்டி ஒன்று அளித்திருக்கின்றார். அதாவது வியாபாரிகள் கண்டா உடனே நாங்களாம் ஓடிட்டோம், ஓடி போய் அவங்கள வந்து ஊக்குவிக்கிறோம், அதே மாதிரி வந்து விபச்சார விபச்சாரம் செய்கிறாங்க அரசியலில், இப்படிலாம் ரொம்ப கேவலமாக புதுச்சேரி மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நாராயணசாமி அவர்கள் முதலமைச்சராக குறுக்கு வழியில், அதாவது மக்களை சந்திக்காம சட்டமன்ற தேர்தல் நிற்காம குறுக்கு வழியில வந்து முதலமைச்சரான நாராயணசாமி பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது, எந்த தகுதியும் கிடையாது அவருக்கு பேசுவதற்கு. ஏன்னா அண்ணன் ஜான்குமார் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நெல்லித்தோப்பு இந்த புதுச்சேரி மாநிலத்துக்கு அரசியலில் அறிமுகப்படுத்தி வச்சவர் நாராயணசாமி. தேர்தல் அந்த தேர்தலுக்காக அவரை அழைத்து காங்கிரஸை சீட்டு கொடுத்து அவர் நிற்க வச்சு தேர்தல் நின்ன உடனே நீங்கள் ராஜினாமா பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாபஸ் வாங்குங்கன்னு சொல்லிட்டு அந்த தொகுதியை நான் உங்களுக்கு அமைச்சர் பதவி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுதியை வா வாபஸ் வாங்கி அவர் வேட்பாளர் நின்று அண்ணன் ஜான்குமார் அவர்களை அவரை ஜெயிக்க வச்சாங்க. ஜெயிச்சு முதலமைச்சராக ஏறக்குறைய நாலரை ஆண்டு காலமாக முதலமைச்சராக அனுபவிச்சார். அதுக்கப்புறம் குறுக்கில் பார்த்தீங்கன்னா நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதியில் பாராளுமன்ற தேர்தல் வரும்போது காங்கிரஸ் இப்போ எம்பியா இருக்கின்ற வைத்திலிங்கம் அவர்கள் வந்து என் தொகுதியில் நில்லுங்க, நான் வந்து தொகுதியை வந்து பாராளுமன்ற தேர்தல் நிற்க போகிறேன். அப்பயும் அண்ணன் ஜான்குமார் அவர்கள் வந்து அந்த தொகுதியில் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சாங்க. அப்போல்லாம் வந்து அண்ணன் வந்து ஜான் லாட்ரி வியாபாரி, வந்து விபச்சாரிகள், அரசியல் விபச்சாரிகள், தொழிலதிபர் பார்த்தா அப்போல்லாம் அவர் கண்ணுக்கு தெரியலையா? அதாவது ஒரு கேவலமான அரசியல். அதாவது புதுச்சேரி மக்களுக்கு முன்னேற்றத்துக்காக இவங்க கட்சியில, காங்கிரஸ் கட்சியில திராவிட முன்னேற்ற கழகம்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தேர்தல் நேரத்தில் நிதி கொடுக்கறதுக்கு கட்சி தலைமை இருக்குது. அப்போ மார்ட்டின் அவர்களை நாடி கட்சி அவங்க பணம் வாங்கின்னு அப்போ இவங்க தேர்தலை சந்திச்சாங்க. புதுச்சேரி மக்களுக்கு வளர்ச்சி அடைறதுக்கு இவங்களுக்கு ஏன் இவங்கள மாதிரி நாங்கள் வந்து காங்கிரஸ் கட்சி மாதிரி முன்னாள் அமைச்சர் மாதிரி முன்னாள் முதலமைச்சர் மாதிரி நாங்கெல்லாம் கொள்ளை அடிச்சு வச்சில்ல. எவ்வளோ ஊழல்கள், எவ்வளோ கொள்ளைகள், எவ்வளோ என் தொகுதியில் குறிப்பாக சொல்லப்போனால் ஜோசப்புடைய சந்திரசேகருடைய கொலை கேஸில் இவங்கெல்லாம் தொடர்பு இருக்கிறாங்க. எனக்கு தெரியும், நான் நிரூபிக்க முடியும். சிபிஐக்கு நான் கொடுத்தேன்னா இதில் எத்தனை முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர்லாம் உள்ளே போகணும்னு சொல்ல முடியாது. அதெல்லாம் என்கிட்ட ஆதாரத்தோடு இருக்குது. எவ்வளோ இவங்க ஹோண்டாய் கம்பெனியில் எவ்வளோ வந்து அந்த கம்பெனிக்கு நிறுவனத்து மூலிமா பணம் வாங்கின, அக்கௌண்ட்ல வாங்கின எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அதனால இதெல்லாம் பேசுறதுக்கு நாராயணசாமிக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த அருகதையும் கிடையாது. எந்த அருகதை இருக்குது அவருக்கு பேசுறதுக்கு? அவங்க தலைமை வந்து காசு வாங்கிக்கிறாங்க மார்ட்டின் அவர்கிட்ட, கட்சி நிதியா பல கோடி கோடிக்கணக்கான ரூபாய் வாங்கிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சிவா அவர் பேசுறாங்க, அவங்க வந்து பணம் வாங்கிக்கிறாங்க. ஆஹ் பணப்பத்திரம் இதுல இருக்குது, தேர்தல் ஆஹ் பிராணபத்திரத்திலே இருக்குது.
பிராணபத்திரம் பிராமண
ஆமா, அப்போ நீங்க எல்லாம் நிதி வாங்கி உங்க கட்சி தலைமை எந்த அடிப்படையில் நீங்க பேட்டி கொடுங்க? நான் ஒன்னா இதெல்லாம் நிரூபிக்கிறேன். இந்த காங்கிரஸ் கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம் மார்ட்டினோட பணம் வாங்கினதை நிரூபிச்சா நாராயணசாமியும் அண்ணன் சிவா அவர்களும் அரசியல் விட்டு விலகுவாங்களா? அரசியல் விட்டு வெளியே போயிடுவாங்களா? நாளைக்கு இது நான் நான் நேர் நேர் விவாதிக்கிறேன். நாராயணசாமி கிட்டையும் நாங்கள் நின்று பேசுறேன், நாங்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ரெடியா இருக்கோம். சிவா அவர்கள் வந்தாலும் சரி, வைத்திலிங்கம் வந்தாலும் சரி, இன்னும் எந்த கட்சி தலைவர் வந்தாலும் சரி, விமர்சனம் பண்ணத்துக்கு ஒரு தொழிலதிபர் புதுச்சேரி மாநிலத்தை முன்னேற்றம் பண்ண வந்திருக்காரு. முன்னேற்றம் பண்ண மக்களுக்கு உதவி பண்ண வந்திருக்காரு. இன்னைக்கு அவர் தொகுதியில பண்ணிக்கிறாங்க, நாளைக்கு என் தொகுதியில அறக்கட்டளை வச்சு பண்ணலாம், நாளைக்கு அண்ணன் அங்காளம் தொகுதியில பண்ணலாம், அண்ணன் சிவசங்கரன் தொகுதியில நாளைக்கு அறக்கட்டளை வச்சு பண்ணலாம். ஏழு சட்டமன்ற தொகுதியிலும் இதே மாதிரி அறக்கட்டளை வச்சு விழா நடத்தலாம். இது அவருடைய தனிப்பட்ட முறையில அவருடைய நிறுவனத்தில் இருக்கின்ற சிஎஸ்ஆர் ஃபண்டு. சிஎஸ்ஆர் நீங்க காங்கிரஸ் கட்சி சேர்ந்த எத்தனையோ தொழிலதிபர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட போய் சிஎஸ்ஆர் ஃபண்ட் வாங்கி நீங்க செய்யுங்க.
எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் நீங்க வாங்கி மொத்தமா வாங்கி வச்சுக்கிறீங்க, வச்சுன்னு நீங்க வந்து உங்க தலைமை கட்சி தேர்தல் நிதியா பயன்படுத்துறீங்க. நாங்க எங்க தொகுதி மக்களுக்கு, ஏழை எளிய மாணவர்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறதுக்காக நாங்கள் பயன்படுத்துறோம். இது ஒன்றும் தப்பே கிடையாது. அதனால என்ன வார்த்தை பேசணும், எதை பேசணும் தெரியாம நாராயணசாமி போன முறை பேசி பேசிதான் ஒரு கவர்மெண்ட்டே இல்லாம ஆகிட்டார். காங்கிரஸே இல்லாம ஒரு எம்எல்ஏ எங்கிட்ட வாடகைக்கு போனவர், ஒரு எம்எல்ஏ அங்க யானத்துல இது மாகில ஜெயிச்சவர். இதுதான் நாராயணசாமியுடைய அரசியல் வரலாறு. அதால இந்த பாராளுமன்ற தேர்தலை வச்சுலாம் இவங்க வந்து எதையும் கணக்கிட முடியாது. அடுத்த முறை சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக நாங்களாம் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து போதும் பழைய அம்பாசிடரை பெயிண்ட் அடிச்சு பெயிண்ட் அடிச்சு பட்டி பார்த்து அம்பாசிடர் ஓனர் புது காராக விடுவோம், நல்ல காரை கொண்டு வந்து அறிமுகப்படுத்துவோம், மக்களுக்கு நல்லா செய்யட்டும். யார் வாணுன்னு சொல்றாங்க? மக்களை நாங்க ஏமாத்தல, மக்கள் எங்களுக்கு பாடம் கொடுக்கணும்னு எந்த அரசு அரசியல் கட்சி தலைவர்களும் எங்களுக்கு வந்து அறிவுரை சொல்ல தேவையில்லை. வாங்க தேர்தலுக்கு வாங்க, சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலுக்கு வாங்க, நில்லுங்க, ஜெயிங்க, எங்களை எதிர்த்து நின்று ஜெயிங்க, முடிஞ்சா ஜெயிச்சு பாருங்க. எங்ககிட்ட பிச்சை வாங்கி அண்ணன் ஜான்குமார்கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி எனக்கு வந்து வாய்ப்பு கொடு, எனக்கு வாங்கி ஜெயிச்சுட்டு எனக்கு தொகுதி நான் வெளியே போறேன், வேற யாராவது ஜெயிக்கணும், அந்த தொகுதியும் அவர் எட்டு போய் பயன்படுத்திக்கின்னு இதெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் காங்கிரஸுக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது.
குறிப்பாக அவர் பேசக்கூடாது. அப்போ அவர் வந்து நேரம் வந்து அரசியல் வியா வியாபாரின்ட்டார். அப்போ அவர் யார்? அவர் அவர் அரசியல் விபச்சாரின்றார். அப்போ அவர் யார்? ஏன்ட்டு தானே வாங்கினாரு. நான் எல்லாத்தையும் பொறுத்துன்னு இருக்கிறேன். ஏன்னா வந்து கடவுள் சொல்லிக்கிறாரு, தாயப்பா உன் வாளை உரையில் போடு, ஏனெனில் வாளை எடுப்பவன் வாளால் மடிவான் என்பதை நான் உனக்கு சொல்கிறேன் என்று இயேசுபிரான் சொல்லுகிறார். தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று சொல்றார். பகவத்கீதை என்ன சொல்லுது? மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், நிலைகுலைந்து போகச் செய்யும் கால சூழ்நிலைகள், அன்பின் இழப்புகள், நண்பர்கள் உறவினர்களின் சூதுக்கள், இவையெல்லாம் மானிட வாழ்க்கையில் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்கின்ற மானிடன் எவனோ அவனே மிகச்சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணாமிக்கின்றான் என்பதற்காக எல்லாத்தையும் பொறுத்துன்னு போறேன். எவ்வளவு வேணாலும் தூற்றுங்க, தூற்றுவார் தூற்றலும் போற்றுவார் போற்றலும் போகட்டும் நாரதனா இருக்கின்ற மாதிரி மக்கள் தூற்றுறோம். நாங்க மக்களுக்கு நல்லது செய்ய தான் வந்திருக்கிறோம். நான் ஒருத்தரை கொண்டு வந்திருக்கிறேன், எங்களுடைய பாஸு அவர் வந்து பாண்டிச்சேரி நல்லது செய்ய போறாரு. நீங்க ஒரு வருஷத்துக்கு முப்பது கோடி ரூபா ஒவ்வொரு எம்எல்ஏக்கு, ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏக்கு ஒரு கோடி ரூபா செய்யறாங்க. ஸோ எங்க பாசு கூட்டு வரும், மொத்தமே முப்பது கோடி அவரே கொடுத்துட்டு போவாரு. எல்லா தொகுதியும் செஞ்சுட்டு போட்டோமே, நல்ல நாள் நடக்கல, நல்ல விஷயம் தானே. நீங்க இது வரைக்கும் என்ன பண்ணீங்க? எல்லாம் கொள்ளாட்சி கொள்ளாட்சி உங்க வீட்டு தானே ரொப்பனீங்க. எங்கால் எல்லாம் கல உங்க கள்ளப்படி தானே ரொப்பனீங்க. எங்கால் சம்பாரிச்சு வச்சதை கொண்டாந்து பாண்டிச்சேரி மக்களுக்கு கொடுக்குறன்றாரு. அதை போய் எடுத்துக்கொண்டு நல்லது செய்யறது யாருடைய தீர்ப்பு? மக்கள் என்ன தீர்ப்பு கொடுத்தாலும் பார்க்கட்டும். நாங்க நல்லது செய்யறதுக்காக தான் நான் கூட்டு வந்திருக்கிறேன். அதனால நீங்க எவ்வளவு வேணாலும் போயிடுங்க, யார் வேணாலும் தூண்டி விட்டு என்ன வேணாலும் போஸ்ட் விட்டுங்க, எதுக்குமே கவலைப்படலை. நான் பொறுத்து நான் வந்து கிறிஸ்தவன். நான் வந்து என்னுடைய பைபிளை ஃபாலோ பண்ணுறேன், பகவத்கீதையை ஃபாலோ பண்ணுறேன். எல்லாத்துக்கும் நான் பொறுமை காத்து தான் இருப்பேன். எவ்வளோ வேணாலும் பேசிக்கோங்க, அதை பற்றி தப்பு இல்லை. இங்கே பாண்டிச்சேரி நல்ல நடக்கிறதுக்காக சில விஷயங்கள் செய்கிறோம். இதுக்காக போங்கு போகிறாங்க போட்டுன்னு ஒன்றுமே பண்ணல. அவரை வந்து கூட்டு வந்து ஒரு விழா தான் நடத்தணும். நீங்கள் வந்து நில்லுன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், என் தொகுதி வளர்ச்சி அடையணும், அவ்வளோதான். அவர் என்ன சொன்னார், இப்போ எதுவும் பேசுறதுக்கு இல்லை, பொறுமையாக சொல்கிறேன் தான். அதுக்குள்ளே இவங்கெல்லாம் உள்ளே பார்த்துட்டு வேலை பார்த்தாங்க. ஏன்னா இது கட்சி ரீதியான ஒரு மீட்டிங்கே கிடையாது. நாங்கள் கட்சி ரீதினா எங்கள் தலைவர் போஸ்ட் இல்லாமல் நாங்கள் வைக்கவே மாட்டோம். எங்களுடைய ஆதரவாளர் நாங்கள் யார் யார் வந்தோமோ அவங்களுடைய போஸ்ட்டை வந்து வச்சாங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? எங்களுடைய ஆதரவு நாங்கள் வந்து கூட்டு வந்து அவரை மட்டும் வச்சு முன்னிறுத்தி பண்ணணும். இது கட்சியோட ஃபங்க்ஷன் இல்லை, இது அறக்கட்டளை ஃபங்க்ஷன். அதுதான் விஷயம். இது எதுவுமே புரிஞ்சிக்காம ப்ரெஸ் மீடியா வந்து ஏதாவது ஒன்று கிடக்குன்னு சொல்லி அதை இப்படி பெருசாக்கிட்டாங்கன்றது தான் விஷயம். நீங்கள் பேச
சார், அரசியலுக்கு அவர்களை
இல்ல மக்கள் இல்ல ஆ
என்ன சொன்னீங்க? இல்ல, அவர் சொன்னாரு, நாங்க அவர் அழைச்சோம்.
இல்ல மக்களுக்கு நல்ல திட்டங்களை அவர் வந்து அவருடைய சிஎஸ்ஆர் ஃபண்ட் மூலியமா நல்ல திட்டங்களை எல்லா தொகுதிக்கும் செய்ய தயாரா இருக்காரு.
இவ்வளவு வருஷம்
ஏன் செஞ்சா என்ன தப்பு இருக்கு? இவ்வளவு வருஷம் என்ன இருக்குது? மக்களுக்கு எப்போ வேணா எந்த திட்டங்களும் புது புது திட்டங்களும் இல்ல இல்ல எந்த
அரசியல்
இல்ல,
அரசியல் இல்ல இல்ல
தேர்தல் நெருக்கத்துல நீங்க அவர் வந்து செய்யறாரு.
நீங்க நானா இவ்வளவு வருஷம் அண்ணனுக்கு
குறிப்பா ஒரு
தேர்தல் நெறி நாளைக்கு தேர்தல் இல்லை
பழக்கம்
சார், நீங்களே சொல்லிருக்கீங்க இருபது மாசம் தான் இருக்குது தேர்தலுக்கு.
இல்ல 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 கேட்ட ஆமா,
கடந்த இதுல வந்து சொல்லிருக்கீங்க இருபது மாசம் தான் இருக்குது எங்களுக்கு தேர்தல் நெருங்கி
அதாவது மக்களுக்கு நல்ல திட்டங்களை செய்ய யார் வேணா வரலாம்.
சார். வரலாம் சார்,
இல்ல இங்க இங்க
ஆ ஆ சொல்லுங்க.
தேர்தல் நேரத்துல வராங்க. இத்தனை வருஷமா அண்ணன் சொன்னாரு, போன எலெக்ஷன் கூட நாராயணசாமி சார் வாங்க.
ஆ
இத்தனை வருஷமா அண்ணனுக்கு தெரியாது. இப்ப தேர்தல் நேரத்துல அண்ணன் திடீர்னு வந்து வந்து
எப்ப யாருக்கு ஆர்வம் இருக்குதோ, இப்ப நான் ஒன்னும் இப்ப நான் சொல்றேன், ஏன் நீ இத்தனை வருஷமா எனக்கு அரசியல் இல்ல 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 அதான் அது விருப்பங்க, அவருடைய விருப்பத்தை தெரிவிப்படுத்தல, நான் தெரியப்படுத்தல, அவர் விருப்பத்தை நான் சொல்ல முடியாது.
தேர்தல் நிக்கிற ஆர்வம் இருக்கு, அதுக்காக கொண்டு வந்திருக்கீங்க.
சார், இப்ப உங்க உங்க அணி பாஜக அணியா இருக்குமா இல்ல தனி அணியா இருக்குமா?
மக்கள் அதாவது நாங்கள் பாரதிய ஜனதாவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுக்கிற சட்டமன்ற எம்எல்ஏக்கள். நாங்க எங்களுடைய அவருடைய அறக்கட்டளை மூலியமாக அவர் தொகுதிக்கு நலத்திட்ட உதவி வழங்க ஒரு சீஃப் கெஸ்டா ஒருத்தர் வந்திருக்கிறார். இது நல்லா இருந்ததுன்னா மக்கள் ஏத்துக்கணும், அவர் தேர்தல் நிற்கணும். அதை பத்தி நான் என்ன சொல்ல முடியாது, அந்த கருத்தை அவர் தான் சொல்லணும்.
காமராஜ் நகர் தொகுதியில் அவரை நிற்க வைக்க போவதாக ஒரு பேச்சு
நெத்த வைக்க போறேன்னு சொல்ல, எங்க அப்பா நல்லா பண்ண, அவங்க புள்ள என்ன சொன்னாரு, எங்க அப்பா நல்லா பண்ணியிருந்தாரு, அதோட எங்க அண்ணன் மார்ட்டின் சார்லஸ் மார்ட்டின் நல்லா பண்ணுவாருன்னு சொன்னார். நோ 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 இது இது அதாவது ஏங்க ஏங்க உதவி பண்றவங்க எல்லாம் தேர்தல் வந்து தேர்தல் தேர்தல் களம் வேற, உதவி பண்றது யார் வேணா வரலாம், நீங்க
சுத்தமா சொல்றது தானே. நல்லா பண்ணுவாருன்னா எங்க தொகுதியில வந்து நல்லா பண்ணுவார் நான் சொல்லுவேன்.
இல்ல ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடக்குது.
கூட பண்ணலாம். ஆமா,
ரைடு நடக்கும் சூழல்ல புதுச்சேரியில வந்து ஒரு அரசியல் அது எதிர்காலம் என்ன என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அதாவது வந்து அமலாக்கத்துறை ரைடு நடப்பது அவங்களுடைய தொழில்ல. அவரு இந்த பிளான் பண்ணது ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த விழா நடத்தணும்னு முடிவு பண்ணாங்க. அந்த விழாவில் வந்து கலந்து கொண்டு அவர் சீஃப் கெஸ்டா ஜானனை கூட்டு ஜான்குமாரனை கூப்பிட்டுருந்தாங்க, வந்திருந்தாங்க.
ஒரு
சார், ஒரு தொழில்
ஜோஸ் சார்லஸ் வந்து
ஒரு மாசத்துக்கு முன்னாடியே பிளான்.
சார் ஒரு தொழிலதி
ஆ யாரு
பாஜக பாஜக இருக்கிறார் அவரு பாஜக
பாஜக உறுப்பினர் இங்க வந்து காமராஜ் நகர்ல வந்து ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர் சேர்த்துருக்கு.
உறுப்பினர் ஆயிரம் சேர்த்திருக்காரு.
சார் ஒரு தொழிலதிபராக தான் புதுச்சேரிக்கு நல்லது.
நாலு வருஷமா பாஜக எதுவும் மாநில
அப்ப அதாவது புதுச்சேரி மாநிலத்துல அதாவது அதாவது அதாவது
நாலு வருஷமா பாண்டிச்சேரி நல்லா இருக்குதுன்னா பிஜேபியால தான்.
இல்ல நீங்க தானே சார் சொன்னீங்க மக்களுக்கு எதுவும்
இல்ல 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 இல்ல
நீங்க நீங்க நல்லா சொல்லுவீங்க.
செய்ய முடியல. இல்ல நீங்க தானே
மூணு வருஷமா என்ன
இல்ல இல்ல
சொன்னீங்க
செய்யல,
மக்களுக்கு எதுவும் செய்ய முடியல சொல்ல
இல்ல இல்ல
சார், நீங்க தனிப்பட்ட உங்களால செய்ய முடியாதனால தான் அவரை கூப்பிட்டு வரேன்னு சொன்னீங்க
நீங்க இல்ல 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 நோ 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 நீங்க தப்பா போ அதாவது கிளாஸ் பண்ணி தப்பா கேக்குறீங்க.
ஏங்க
இது ஏன்னா நாங்க செய்யறதோட எங்க அப்பா செய்யறதோட எங்க சட்டமன்ற உறுப்பினர் என்ன சொல்றாரு மிஸ்டர் ஜான்குமார், எங்க அப்பாவோட இன்னும் நிறைய கூடுதலா செய்வாருன்னு சொல்றாரு. அது தப்பு கிடையாது.
சார். அவர் சொல்லும் போது எங்களால எதுவும் செய்ய முடியல, அதனால அவர் நாங்க அழைச்சிட்டு வரோம் ஒரு கருத்து சொல்றாரு.
ஏங்க நாங்க இந்த அரச பல் பல்வேறு கட்டத்துல பல்வேறு குறைகள் சொல்லியிருக்கிறோம், அதை நிறுத்தி நிவர்த்தி பண்ணிருக்கிறாங்க. அது மாதிரி இன்னும் மக்களுக்கு நிறைய அறக்கட்டளை மூலியமா நிறைய செய்ய நாங்க ஆசைப்படுறோம். ஜனங்களுக்கு செய்யறதை ஏன் தடுக்கிறீங்க?
ஆயிரத்தி ஐம்பத்தொன்பது
ஏற்கனவே ஏற்கனவே நீங்க வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து கோரிக்கை
ஆயிரத்தி ஐம்பத்தொன்பது.
அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர் சொல்லக்கூடாது.
இல்ல இல்ல அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு வந்து எங்களுக்கு எந்த திட்டங்களும் செய்ய மாட்டேங்குது, எங்களுக்கு நாங்க கேட்கறத கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு நீங்க நிலைப்பாடு இருக்கக்குள்ள தற்போது இப்போ வந்து இது ஒரு ஒரு கூட்டம் வந்து கூட்டத்துக்கு தான் இஷ்யூ இருக்கு.
இல்ல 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 சட்டமன்றம் இல்ல இல்ல அதாவது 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 நாங்க வந்து அரசு வந்து கூட்டணி அரசாங்கம் இருந்தாலும் குறைய சொல்லக்கூடாதுன்னு எந்த சட்டமும் கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் என் தொகுதியில் இருக்கிற ஐம்பதனாயிரம் பேருக்கு மக்கள் வாக்களிக்கும் வாக்களிக்காதவர்களுக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர். எனக்கு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தால் நான் வந்து குரல் கொடுக்கணும். அதுதான் என்ன சட்டமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுத்துறாங்க. அதால யார் தவறு செய்தாலும் சரி அந்த தவறை தட்டி கேட்பது சட்டமன்ற உறுப்பினர் வேலை.
சார், பணத்தை நம்பி
பழைய பழைய அம்பாசிடர் யார் அந்த அம்பாசிடர்?
ஆமா சொல்லுங்க. நான் அது சொல்ல வரல.
இல்ல இல்ல இப்ப தெளிவா சொன்னீங்க, பழைய அம்பாசிடர் போதும் புதிய காரியத்தில் வரும் சொல்லிட்டு நீங்க தான் சொன்னீங்க.
இல்ல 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 அதாவது இல்ல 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 புது மாற்றங்கள் வரணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
புது மாடல்னா யார் சார்?
அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் புது புது மாற்றத்துக்கு ரெடியா இருக்கீங்களா?
அதான் அதாவது நாங்க புது மாற்றத்தை வரவேற்கிறோம்னு சொன்னோமே தவிர அப்படிலாம் சொல்லி நாங்க பிஜேபி சட்டமன்ற உறுப்பினர் தான், பிஜேபி ஆதரவு சட்டமன்ற உறுப்பினர் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது.
அப்ப பிஜேபி இல்லாம நீங்க
சார் இருபத்தாறு தேர்தலில் நீங்க எல்லாமே தேர்தலில் போட்டுருவீங்களா
அதாவது அது வந்து தலைமை தான் முடிவு பண்ணும். தேர்தல் நேரத்தை பொறுத்தளவுக்கு தலைமை தான் முடிவு பண்ணணும். யார் எந்த சீட்டு கட்சி வராலும் சரி இல்ல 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 அது கட்சி தொடங்கட்டும்.
சார்? எல்லா கட்சியும் தேர்தல் பணி தொடங்கிட்டாங்க.
நாங்க சட்டமன்ற உறுப்பினர் தேர்தல் பணி தேர்தல் நேரத்துக்கு மட்டும் தேர்தல் செய்து கிடையாது. இருபது ஆண்டு காலம் நான் செஞ்சுக்கிறேன். அண்ணன் ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் செய்யறாரு, அண்ணன் இருபது ஆண்டு காலம் மேல செய்யறாரு, அவர் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டு செஞ்சுக்கிறாரு. நாங்கள் தேர்தலுக்காக காங்கிரஸ் மாதிரி காங்கிரஸ் தோத்த சட்டம் அமைச்சர் பெருமக்கள்லாம் சட்டையை அவுத்துட்டு வீட்டுல உட்காந்துருப்பாங்க. தேர்தல் வந்தாலும் சட்டை மாட்டிட்டு வந்து ஏதாவது கொள்ளடிச்சு முன்னாடி நிப்பாங்க. நாங்க அப்படிலாம் கிடையாது. நாங்க எந்த எந்த காலகட்டத்தில் இருந்தாலும் சரி
தலைமை அனுமதி மறுத்தால் நீங்க சட்டமன்ற தேர்தல் நிற்பீங்க.
பக்கத்துலேயே காங்கிரஸ் அங்க
அப்படி கிடையாது. அதாவது மக்களுக்கு பணியாற்றுவதற்கு எந்த வழியிலும் பணியாற்றுவோம், அவ்வளவுதான்.
ஆனா
பணத்தை நம்பி தேர்தலை சந்திக்கிறவங்க
பாஜக
இடையில ஒண்ணு குறுக்கில் சொல்லிடுறேன்.
மக்கள் புறக்கணிப்பாங்க
பாஜக தலைமையோட தான் அரசு எதிர்த்து இந்த வேலை பாக்குறீங்களா?
ஆனா என்ன இதை பாருங்க,
பாஜக தலைமையோட தான் இந்த அரசு எதிர்த்து
சார் நாங்க சார் அதாவது சட்டமன்ற உறுப்பினரா பாஜக இருக்கிறோம், கூட்டணியில் இருக்கிறோம் சார். ஆனா எங்களுக்கு சில இழிவுகள் ஏற்படும் போது நாங்க குரல் கொடுத்தா சார் எங்களுக்கு எம்எல்ஏ ஓட்டு போடுறாங்க மக்கள். அது கேட்கக்கூடாது என்ன சட்டம் இருக்குது, கேட்கிறோம்.
சார். அதாவது சார், ஒரு பொது மேடையில வயது குறைவு ஒரு காலைல முன்னாள் அமைச்சர் மக்கள் பிரதிநிதி அவர்
ஆஹ் சார். அதாவது சார், அதாவது நான் என்ன சொல்றேன், அது வந்து அவர் பேர்ல இருக்கிற ஒரு பாசம் அன்புல கட்டி பிடிச்சது. அவரும் ஒரு காலில் வந்தாரு, இவரும் அவர் காலில் வந்தாரு. அவரு அவங்க வந்து கட்டி பிடிச்சாங்க ரெண்டு பேரும். அதுல வந்து நீங்க நல்லா வீடியோ பாருங்க. நான் அந்த வீடியோ பார்த்தேன், நான் வேணா காமிக்கிறேன்.
அதை மறைச்சிடுவாங்க.
அதை மறைச்சிட்டு ஒன்றை மட்டும் காட்டுங்க, தப்பு. ஒருத்தரை மட்டும் ஒரு பக்கம் இழு இழிவுபடுத்துறீங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு வேதனைப்பட்டார், நான் தாழ்த்தப்பட்டாலும் என்னை வந்து இப்படி இழிவுபடுத்தி பண்ணிலாம் கேட்கிறாரு. இந்த வார்த்தைக்கு சில பத்திரிகை நிறுவனம்லாம் வந்து தப்பாயிடும். நான் அதிகம் அதை பேச விரும்பல. அவரும் இவரு காலில் விழுறாரு. நல்லா பாருங்க, அவர் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சினாங்க.
ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கினாங்க.
அது ஒரு பா பரசுவாதத்துல ரெண்டு பேரும் கட்டி பிடிக்க இதை போய் இழிவுபடுத்தி பேசுறா என்ன அர்த்தம்?
ஆனா அவர் வெளியிடத்தை மட்டும் தான் போட்டாங்க. அவர் அவர் காலில் வந்து போடல.
ஒண்ணு அல்ல, ரெண்டு பேரும் ஒரு அவர் முதல் ஒரு காலில் ஒரு பெரிய ஆசை, ஏன் என் காலில் கூட கட்டி பிடிக்க ஒரு நம்ம ஒரு சம் இது ஒரு இது அப்ப நாகரிகம் மாதிரி ரெண்டு பேரும்.
பணத்தை மட்டுமே நம்பி தேர்தலை தோக்கடிப்பாங்க அப்படின்னு.
சார் சார் அதாவது பணத்தை மட்டுமே தேர்தல் சார். யாராவது ஒரு அரசியல் தலைவர் சார், நீங்க சொல்லுங்க சார், நீங்க உங்க பத்திரிகை கூட சொல்றேன், தேர்தல் நேரத்துல காசு கொடுக்காத யாராவது ஒருத்தவங்க எம்எல்ஏ ஆனான்னு சொல்ல சொல்லுங்க சார். இதே நாராயணசாமி ஓட்டுக்கு நாலாயிரம் கொடுத்தாரு சார், நெல்லித்தோப்பு தொகுதியில நாலாயிரம் ரூபாய் ஓட்டு கொடுத்து என்ன தேர்தல் வந்தார் சார். ஏன் சார் நான் சொல்றேன் சார், தேர்தல் சார். ஆஹ் அது ஏன் பேசுறீங்க?
ஏங்க ஒரு விஷயம் நான் குறுக்கில குறுக்கில சொல்றேன். அப்பயே என்ஆர் ஐயா என்கிட்ட சொன்னாரு, பக்கத்து உட்காந்து சொன்னாரு, ஜான்குமார் நாராயணசாமிக்கா நீ தொகுதி விட்டு தர, அவர் ஒரு ஆள் கூட ஒரு நாள் கூட செஞ்சிடல, உனக்கு மட்டும் நல்லா செய்ய போறாரு, தயவுசெய்து விட்டு கொடுக்காதுன்னாரு. நான் அதை யார் பேச்சையும் கேட்கல, அவருக்கு விட்டு கொடுத்து அவர் முதலமைச்சராக்கணும் அப்படின்னு அதை நினைச்சேன். ஆனா அது இப்பேற்பட்ட ஒரு பழியை சொல்லுவாருன்றது அது இப்படி வந்து அவர் ஒரு பெரிய புனிதமான இடத்துல தகப்ப ஸ்தானத்தை வச்சிருந்தேன். அவர் பேசுற பேச்சு வந்து இந்த அரசியலுக்கே அநாகரிகமான ஒரு பேச்சு நான் சொல்லிக்கிறேன். அன்னைக்கே என்ஆர் ஐயா பேச்சை கேட்டிருந்தோம்னு வச்சாங்களேன், இன்னைக்கு அவர் வந்து முதலமைச்சரே இல்லை. நான் அன்னைக்கு ஒரு ஆள் மட்டும் ரிசைன் பண்ணனா பாண்டிச்சேரியில எந்த தொழில்னா அவர் தோத்தா இருப்பார். ஒட்டு மொத்தமா என் தொகுதியா இருக்கும் தான் யாரும் வந்து அங்க ஒன்றும் பண்ண முடியல. மற்ற எந்த தொகுதியாலும் அவர் தோத்தா இருப்பார். என்ஆர் ஐயா அன்னைக்கே சொன்னார், ஜான்குமார் ஒரு காலம் விட்டு கொடுக்காது, ஒரு ஆள் கூட நல்லது செய்யல அவரு அப்படின்னாரு. ஆனா எதுவுமே கேட்கல. அவருக்காக அவர் மனு முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்த விளைவு இன்னைக்கு என்னன்னா இந்த மாதிரியான ஒரு பேசிட்டாரு. அப்ப அவர் என்னன்னு கேட்குறாரு. ஏன்னா ஒரு பட்ச
அமைச்சர் ஒரு அமைச்சர் தருவதற்காக தான் நீங்க விட்டு கொடுத்ததா வந்து சட்டமன்றம் அது ஆதாயத்துக்காக தான் விட்டு கொடுத்துருக்கீங்க.
தாராளமா எனக்கு அமைச்சர் தரேன் தான் சொன்னாங்க, எனக்கு ஆனால் விட்டு கொடுக்கல. ஆமா ஆமா விட்டு கொடுத்தேன் தான்.
புரியல.
அண்ணா ஏங்க அதுக்காக நீங்க எவ்வளவு எவ்வளவு கெட்ட பேர் ஏற்படுத்திக்கணும்?
அதாவது தொகுதி மக்கள், அவரு ஒரு தொகுதி மக்கள் நல்லா செய்யணும்.
பத்து பைசா கொடுக்கல, எனக்கு கேட்டா நூறு கோடி கொடுத்துட்டா ஐம்பது கோடி கொடுத்துட்டாங்க.
சார், அப்படியே நீங்க வெளியே வந்துருக்கலாமே.
ஏன் என்னங்க?
திருப்பி ஏன் சட்டமன்ற உறுப்பினர் அந்த கட்சியில
இல்ல நான் வந்து ராஜினாமா பண்ணிட்டேன்.
அரசியல் அரசியலால அவ்வளவுதான் சார்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எனக்கு டெல்லி பிரதிநிதியா கொடுத்தாங்க. சரி அதையும் விட்டு வர சொல்றீங்களா?
சார் அதுதான் அவர் என்ன சொல்றாருன்னா, பணத்துக்காகவும் பதவிக்காகவும் தான் அவங்க வந்து இந்த வேலையை பாக்குறாரு, அதனாலதான் விபச்சார அரசியல்
அதாவது இல்ல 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 இல்ல
அப்ப அவர் யாரு?
பண்றாங்க அப்படின்னு அவர் குற்றம் வைக்கிறாங்க.
அப்ப அவர் யாரு? அப்ப அதை கொச்சையா சொல்லணுமா? நீங்களே போட்டுக்கோங்க. அப்ப அவர் ஏன்ட்ட அப்ப ஏன்ட்ட பண்ணா அவருக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னங்க?
அவர் ராஜினாமா ஏன் இவரு இவரு
இல்ல இல்ல அதை சொல்ல, அவருக்கு அவர் இப்படிதான் சொன்னாரு, அதுக்கு கொச்சா நீங்க அப்படி எழுதிக்கோங்க. சொல்றது புரியுதா புரியலையா? அப்ப அவர் யாரு?
இவரு ராஜினாமா சொல்லி ஏன் இவரு கெஞ்சணும்?
இல்ல அதை சொல்லுங்க, என்ன இப்படி சொல்லிட்டாருல, அப்ப அவர் யாரு?
சரி, அவங்க கட்சி
சார் நீங்க இல்ல ஒரு தனிப்பட்ட ஒரு தனிப்பட்ட நபர் ஒரு சட்டமன்ற இந்த நிலைமையில தான் அவங்க வந்து அவங்க நீங்க
நீங்க நீங்க வேணா கொச்சா எழுதிக்கோங்க, நான் சொல்ல விரும்பல. யாருங்க அதிருப்தியில் இருக்கிறாங்க?
சார் எங்களோட உரிமையை
தான் இருக்கிறீங்க,
ஏங்க
கேட்கக்கூடாதுன்னு சொல்றீங்க சார். சார் நாங்க சார் அதாவது சார் எங்களோட அதிருப்தின்றது வந்து நாங்க அதிருப்தி சொல்ல, எங்களுடைய உரிமைகளை சார் சார் அப்படிலாம் கிடையாது சார்.
எங்களுக்கு எந்த ஃபண்டும் இல்லை, முதலமைச்சர் எதுவும் கொடுக்க மாட்டேன் நீங்க தானே சொல்றீங்க. சார், அரசு அரசு மீது நீங்க வந்து முழு குற்றச்சாட்டா வைக்கிறீங்க, நீங்க வந்து எதிர்க்கிறீங்க.
சட்டமன்றத்துல மக்களுடைய இருங்க சார், இல்ல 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 அதாவது சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை என்ன சொல்லுங்க?
ஏங்க நாங்க வைக்கிறோம், நாங்க சமாதானம் போறோம், எங்களுக்குள்ள கூட கட்சிக்குள்ள ஒண்ணு
சட்டமன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் என்ன வேலை? மக்களுக்காக குரல் கொடுக்கறது தான் சட்டமன்ற உறுப்பினர். அந்த வேலையை தான் நாங்கள் செய்யறோம்
கொஞ்சம் குறைச்சிங்கன்னா எங்களை நல்லா செய்யணும் தான் கேட்குறோம்.
சார். சார் நாங்க என்ன சொல்றோம், எங்க தொகுதியில இல்ல இல்ல எங்க தொகுதியில சில பணிகள் நடக்குது, இன்னும் மேற்கொண்டு நிறைய பணிகள் செய்ய சொல்றோம்.
எங்களுக்கு கொஞ்சம் நல்லா செய்யுங்க தான் சொல்றோம். நடக்கணும் தான் கேட்குறோம், வேற என்ன கேட்குறோம்?
எங்க தொகுதி போன ஒரு ஐந்தாண்டு காலமாக தள்ளப்பட்டது, பின் பின்னால் தள்ளப்பட்டது. அந்த தொகுதியை நாங்க முன்னேற்ற பாதை கொண்டு வந்துக்கிறோம். நீங்க வேணா நாங்க என்னென்ன வேலை செய்யறோன்ட்டு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி
எல்லா தொகுதியுமே நல்லா பண்ணலாம்.
மக்கள் வந்து அவரு எதுவும் செய்யல அப்படின்ற ஒரு அதிருப்தி, செய்யலன்ற அதிருப்தி.
சார் இன்னும் sir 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 நாங்க நாங்க என்ன சொல் நாங்க என்ன சொல்றோம், இன்னும் நிறைய செய்யுங்கன்னு சொல்றோம்.
ஏங்க கையெழுத்து போட்டவங்க நாங்கங்க, எங்களுக்கு கொஞ்சம் குறை செய்யறாரு ஆப்போசிட் எங்களுக்கு கொஞ்சம் கூட செய்ய வேற குறை சொன்னோம்.
நிறைய செய்யுங்க மக்களுக்கு. மத்திய அரசாங்கத்து மூலியமாக நீங்க மத்திய அரசாங்கம் நம்முடைய பைனான்சியல் மினிஸ்டர் நிதி நிதி அமைச்சர் மத்திய நிதி அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்தாங்க. வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஒவ்வொரு திட்டங்கள் வாரியாக ஒரு ஒரு திட்டங்களாக இப்போ ஏர்போர்ட் விரிவாக்கம், இப்போ லா காலேஜ் பல்கலைக்கழகம், இதை மாதிரி எது எதெல்லாம் விரிவாக்கம் உங்களுக்கு எது எது விரிவாக்கம் எது எது புதுசாக நீங்கள் கொண்டு வரீங்களோ டிபிஆர் டிபிஆர் ரெடி பண்ணி கொடுங்க. நாங்கள் வந்து மத்திய அரசாங்கம் நிதி தரோம். நாங்கள் பலமுறை சொன்னோம். முதலமைச்சர் வந்து போய் பிரதமரை பார்த்து அமைச்சர் பெருமக்களை பார்த்து நீங்கள் வந்து டிபிஆர் ரெடி பண்ணுங்க. நிறைய அரசு முதலமைச்சர் சொல்றாரு அரசு அதிகாரிகள் குறைவாக இருக்கிறாங்க, இப்போ நிறைய ரெக்ரூட்மெண்ட் இப்போ நிறைய பார்க்குறீங்க போட்டு இதுக்கப்புறம் அந்த முதலமைச்சர் ஒன்றும் சொல்ற மாதிரி ஒரு பதினெட்டு மாதம் இருக்குது. இந்த பதினெட்டு மாதத்துல செஞ்சாங்கன்னா கண்டிப்பா முதலமைச்சருக்கு நாங்கள் ஆதரவுப்போம். தப்பு பண்ண யார் முதலமைச்சர் திரும்பி எங்களுக்கு செய்யலைன்னா திரும்பி எதிர்ப்போம் மக்களுக்கு.
வருங்க சட்டமன்ற தேர்தல் பாஜக பாஜக நீங்க ஒரு தனி அணியை உருவாக்கி தேர்தல் நிக்க போறாங்க.
தப்பு இல்லை ஒன்று. அதாவது சார் சார் அதாவது நீங்க வந்து பாஜக சிம்பிள்ல நிக்காத கேட்டீங்கன்னா ஓகே. நாங்களாம் பாஜக சிம்பிள்ல நின்றுட்டோம், நின்று ஜெயிச்சு வந்துக்கிறோம் பிஜேபி சிம்பிள்ல.
இல்ல வரும் தேர்தல்ல சொல்றேன்.
அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை சார். சார் அதாவது புதுச்சேரி மாநில அரசியல உங்களுக்கு முழுமையாக தெரியும்.
உங்க எம்பி எலெக்ஷன்ல கடுமையான தோல்விக்காக நீங்க ஓட்டு வாங்கி போயிட்டாங்க.
நீங்க இந்திய அரசியல் வரலாறுல எந்த மாநிலத்துல இல்லாத அளவுக்கு புதுச்சேரியில மட்டும்தான் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் வராங்க. இது அவங்களுக்கு தெரியாது ஒண்ணும் கிடையாது. அப்போ மக்களுக்கு யார் எந்த வழியில பணியாற்றினாலும் மக்களுக்கு யார் எந்த வழியில பணியாற்றினாலும் மக்கள் அவங்களுக்கு ஏற்றுக்கொள்ள தயாராகிறாங்க.
நீங்க ஆனா பிஜேபி சிம்பிள்ல தான் நிக்க போறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. கன்ஃபார்ம்.
சார் நீங்க எப்படி சொல்ல முடியும் சார்? நீங்க சார் நீங்க அதாவது வந்து தேர்தல் என்பது ஒரு கட்சி தலைமை யாராவது சீட் தரணுமோ தர தருவாங்க, அப்பதான் நான் சொல்ல முடியும். இப்ப நான் பாஜக சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கு பணியாற்றும்.
பிஜேபியோட பி டீம் வேற உங்க சொல்றாங்க.
Sir B team A team sir நாங்க தான் பிஜேபி டீமேன்னு சொல்றோம். நீங்க பிஜேபி ஏ டீம் பி டீமே பிரிக்கிறீங்க. ஏன் பிரி? நாங்க தான் பிஜேபின்னு சொல்றோம். இதுல பி டீம் ஏ டீம் அவரு கூட தெரியல. ஏ பி டீம் டீம்னா கேட்டு நாங்க தான் பிஜேபி சொல்றோங்க
நாங்க எல்லாம் ஒன்றா கேட்குறோம், மூணு ஆளுக்கு மட்டும் தான் இல்லை.
நிகழ்ச்சி நடத்துறீங்க. கட்சி தலைவரை கூப்பிடாத காரணம் என்ன?
சார்.
ஏன்னா
அதாவது இது வந்து ஒரு அவருடைய தொகுதியினுடைய அறக்கட்டளை நிகழ்ச்சி, நலத்திட்ட உதவி. நாங்க எல்லாரும் இந்த பாண்டிச்சேரி
எப்ப எந்த வருஷம் வரல.
கூட இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பிஜேபி மாற்று கட்சியை கொடுத்தாலும் பரவாயில்ல, கட்சி தலைவரை கூப்பிடுறதுக்கு ஒரு அமைச்சர்
இல்ல இல்ல சார் அதாவது சார் அவருக்கு காலையில முட்டையில ஆபரேஷன் பண்ணிருக்குது, அவர் அறிக்கை வேற
அதனால அவர் அழைக்கல. மற்றபடி வேற
ஆனா அவரு சம்பந்தமா எதுவுமே அறிக்கை இது கொடுக்கல.
ஒண்ணும் கிடையாது. இல்ல அவர் அறிக்கை எதுக்கு தரணுன்றேன்? நாங்க என்ன தப்பு பண்ணிட்டு அவர் அறிக்கை கொடுக்குது? அறிக்கை தேவையில்லையே.
நேற்று அறிக்கை கொடுத்தாரு, நேற்று அறிக்கை
பிஜேபி சார்ந்தவங்க தான் பண்றாங்க.
இல்ல இல்ல யாரும் ஏங்க அவருக்கு முட்டியில மெடிக்கல் இதாக அவர் கொஞ்சம் வேலையா இருக்காரு, அவர் நல்லா ஆயிட்டாரு, வருவாரு.
கொடுத்துட்டாரு.
சார், எதிர்காலத்துல ஒரு அரசியல் வர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காரா? ஏன்னா நீங்க சார் மார்டின் சாரோட சன்
யார் சார்? சார்லஸ் மார்டின். ஆ அதாவது வந்து சார் அது வந்து அவருடைய விருப்பம். அவர்
இல்ல இல்ல நீங்க சார் இல்ல இல்ல
காங்கிரஸ்ல ஏழுல இருந்து இசட் வரைக்கும் இருக்குது.
ஆ
நீங்க நிகழ்ச்சி கூட்டு வந்திருக்கீங்க,
கொடுத்துருக்கு இருப்பா
இல்ல இல்ல சார் அரசியல் நிகழ்ச்சி கிடையாது.
அரசியல் ரீதியான நிகழ்ச்சி. அவர் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் வந்து சேர்த்திருக்கிறாருன்னு சொல்றீங்க பிஜேபியில
இல்ல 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 நீங்க அவரு பிஜேபியில இருக்கிறார்.
சொல்லிட்டு போங்க.
இருக்கிறார் சார். அரசியல்ல புதுச்சேரி அரசியல்ல வர்றதுக்கான விருப்பம் இருக்கான்னு கேக்குறேன்.
சார் அதாவது அது அவர் தான் சொல்லணும், நாங்க சொல்ல முடியாது. அது அவரால் மட்டும் தான் சொல்லணும் சார்.
விரைவில் சொல்லுவார்.
விரைவில் சொல்லுவார், வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
அது அவர் சொல்லுவார், அது அவர் சொல்லுவார், நாம சொல்ல முடியாது. யாருமே ஒருத்தவங்க ஒருத்தவங்க கருத்து நாம சொல்லக்கூடாது
நீங்க தான் அழைச்சிருக்கீங்க, அப்ப நீங்க இல்லாம எப்படி அவர் வர முடியும்?
சார். அவர் வந்து நாங்க அரை அரைக்கட்டளை விழாக்கு மட்டும் தான் அழைச்சிருக்கோம்.
தனியா எப்படி கால் பண்ண முடியும்?
நல்லா புரிஞ்சுங்க. அரைக்கட்டளை அரைக்கட்டளை விழாக்கு அழைச்சாரு. எங்களையும் அவர் அவர் அழைச்ச மாதிரி எங்க சட்டமன்ற உறுப்பினர்லாம் அழைச்சாரு. நாங்க போய் கலந்துக்கணும்.
அதுல அரசியல் பேசுனீங்கல்ல சார், அரசியல் அறக்கட்டளை நிகழ்ச்சி அரசியல்ல வந்து அவங்க பையனே சொல்றாரு, எங்க அப்பா வந்து அதை விட்டு கொடுத்தாரு, அதனால இங்க வந்து நல்லது நடக்குது, அதனால இது திருப்பி நான் இது பண்ண, அது அரசியல் தானே.
என்ன அரசியல்? ஆ நல்லா அதாவது அதாவது திரும்பி திரும்பி ஒரு பாயிண்ட் சொல்றேன். எங்க அப்பா வந்து இந்த தொகுதிக்கு நல்லா அந்த வீடியோ வேணா திரும்பி ரிப்பீட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். எங்க அப்பா இந்த தொகுதிக்கு நல்லது செஞ்சுக்கிறாரு, இந்த மக்கள் நல்லா புண்ணியம் பண்ணுவாங்க போல இருக்குது. இன்னொரு எங்க அண்ணன் மார்டின் அவர்களும் நல்லது நல்லா செய்வாருன்னு சொல்லுது. அப்பா ஒண்ணும் சொல்லல, நல்லா இன்னும் நல்லா நல்லா செய்வாரு, அப்ப நீங்க அதிர்ஷ்டசாலின்னு சொன்னாரு.
தொகுதி மாற போறாங்க, தொகுதி மாற
ஏன் தொகுதி மாறல,
யாரு
போறாங்க.
தொகுதி மாறி நிக்கிறாங்க, தொகுதி நல்லா செய்யறான்னு சொல்றீங்க, வேற ஒரு தொகுதி நிக்க வைக்கிறாங்க மார்ட்டின் சார்.
யார் தொகுதி? யாரு அவரு அரசியலே சொல்ல சார், அரசியலே பேசலீங்க, அரசியலே பேசுறீங்க. ஒரு தொகுதிக்கு சார் நான் என்ன சொல்றேன் சார்,
இல்ல இல்ல சரி sir sir
எதுவும் எதுவும் பாயிண்ட்
ஒருத்தவங்க புதுச்சேரி மாநிலத்திலே
sir sir
கிடைக்காம தவிக்கிறீங்க போல இருக்குது.
அண்ணா இல்லண்ணே, இன்னைக்கு
sir sir
இல்ல இல்ல நீங்க
இவ்வளவு இந்த பிரஸ்
sir
சொன்னதானே, நீங்க
மீட் வைக்கிறதுக்கு காரணமே
இன்னைக்கு வந்து
சொன்னதானே.
அவராலதான்.
முதலியார்
பாயிண்ட் கிடைக்காம
ஏன்னா
சார் அதாவது
தவிக்கிறீங்க போல இருக்குது.
வேலை வேலைப்பட்ட தொகுதிக்கு போறேன்னு சொல்றாங்க
அரசியல் வரலன்னு சொன்னா இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போறாங்க. அதுக்கு நீங்க சொல்லவே மாட்டீங்களே
சார் நான் எப்படி சொல்ல முடியும் சார்? ஒருத்தவங்களுடைய அரசியல் வர்றது சார் இந்திய
சார். முதலியார்பேட்டை தொகுதிக்கு போறதா சொல்றாங்க.
ஜனவரி மாசம் சொல்லுவோம்.
சார் இந்திய இல்ல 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்திய ஜனநாயக நாட்டுல யார் ஒன்னாலும் எத்தனை அரசியல் கட்சி வேணாலும் தொடங்கலாம், யார் ஒன்னாலும் அரசியல் நிக்கலாம். இதான் சட்டம்.
Wait and see.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்ல ரெண்டாயிரத்தி
அதுக்கு பொருத்தமா சார்?
ஏங்க ஜனவரி மாசம் சொல்ல போறாங்க.
இல்ல, அது உங்களுக்கும் பொருந்தும்ல, உங்க அணிக்கும் பொருந்துமா அது?
ஏன் சார் இங்க அணி கிடையாது sir. I am B J P, no அணி.
சார் நீங்க அணியா தான் இருக்கீங்க.
ஏன் என்ன அணி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க உங்க சார்ந்த அணிக்கு அணிக்கு வந்து சீட்டு கொடுக்கல அப்படின்னா
சரி விடுங்க, பிஜேபியில இருக்கிற உங்களுக்கு பொருந்துமா அது தனி கட்சி ஆரம்பிக்கிறது?
ஏன் சார் நான் ஏன் தனி கட்சி சார்?
ஏங்க இங்க இங்க சபாநாயகரையும் ஹோம் மினிஸ்டர் கூப்பிட முடியுமா?
நான் பிஜேபி இருக்கிறேன் சார்.
நீங்க தானே இப்ப சொன்னீங்க.
இல்ல இல்ல நான் பிஜேபி தான் சொல்றேன்
அதெல்லாம் அவங்க வந்து அமைச்சராகிறாங்க, ஸ்பீக்கராகிறாங்க, கூப்பிட முடியாது.
இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க பிஜேபி சீட்டு கொடுக்கல அப்படின்னா நீங்க வந்து இந்த
அதெல்லாம் மூணு பேர் கூப்பிட நாங்களும் வந்துக்கிறோம்.
சார். ஏன் சார் அதாவது நீங்க என்னன்னு சார் இல்ல இல்ல நீங்க என்ன சொல்றீங்கன்னா என்ன குழந்தை பிறக்கும் போது தெரியல, நீங்க பேர் கேட்டா நான் எப்படி சொல்ல முடியும்?
நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா,
நல்லா புரிஞ்சுங்க.
சார் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நீங்க, நான் வந்து பிஜேபி தான் நிக்கணும்னு சொல்ற மாட்டீங்களா?
இல்ல இல்ல ஏன் அப்படி கிடையாதுங்க.
அப்ப அதுக்கான முன்னெச்சரிக்கை தான் இப்ப நீங்க சொல்றீங்களா?
அதாவது ஏங்க அப்படி கிடையாது. நான் பிஜேபியில சட்டமன்ற உறுப்பினராகிறேன், இல்லைன்னா பரவாயில்ல, சட்டமன்ற உறுப்பினராக மக்களுக்கு பணியாற்றுறேன்.
சார். இப்ப சொன்னீங்க
என் பணி சிறப்பா இருந்தா எனக்கு சீட்டு கொடுத்தா நிக்க போறோம், அவ்வளவுதான்
அடுத்த கட்டமா உங்க சார்ந்த எல்லா தொகுதியிலையும் அவரு
எல்லாம் அது இப்ப கேட்டீங்களா? இப்போ இந்த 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 விழாவில கலந்து கொண்ட அத்தனை சட்டமன்ற உறுப்பினருடைய தொகுதியில இதே மாதிரி பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு பத்தாம் பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தேர்ச்சி அடைந்தவர்களாம் இதே மாதிரி ஊக்குவிக்கின்ற வகையில அவர் அருமை சகோதரர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் வந்து வழங்குற நிதி உதவி வழங்கி அவங்கள ஊக்குவிக்கணும்னு சொல்லியிருக்காரு.
முதல்ல அந்த தொகுதி எந்தெந்த தொகுதியில சொல்லியிருக்காரு சார்?
சார்? எல்லா தொகுதியும் தான்.
இல்ல முப்பது தொகுதியிலையும் அவர் செய்யறாரா
அவர் தாராளமா முப்பது தொகுதி கேட்டாலும் செய்வாரு. அவர் முதல்ல எங்க சட்டமன்ற உறுப்பினர்களாம் நான் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. சார், நீங்க பாண்டிச்சேரியில யார் சார் மசாஜ்,
இங்க வந்தாலும் எல்லாம்
யார் மண்ணின்
அதாவது சார்
ஆ
மண்ணின் மைந்தர் யார் சொல்லுங்க சார்? நீங்க
யார் சொல்லுங்க இந்த ஊர்ல பாண்டிச்சேரியில
இங்க யார் யார் மணி
அரசியல் உட்காந்து யார் மண்ணின் மைந்தர் சொல்லுங்க பாப்போம்.
ஜானகிராம மண்ணின் மைந்தரா?
ஆ
சரி, பாண்டிச்சேரி சாமி ஜானகிராம முதலமைச்சர் மண்ணின் மைந்தரா?
யார் சார் மண்ணின் மைந்தருங்க?
யார் சார் மண்ணின் மைந்தர்? நெருத்த தொகுதியில நூறு சட்டமன்ற உறுப்பினர் அவர் மண்ணின் மைந்தர். யார் பேர் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். யார் சார் மண்ணின் மைந்தர் இந்த ஊர்ல? சார் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது சார். இது வந்து பாண்டிச்சேரியில மொத மொதல் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பேர் தான் ஓட்டு ஓட்டர் இருந்தாங்க மொதல் பாண்டிச்சேரியில.
என்ன புரியல தமிழ்
ரெண்டாயிரத்தி ஒண்ணு எவிடன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா. அதுக்கு முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா அதான் ஒன்றரை ஒரு லட்சம் ஓட்டு எவ்வளவு வச்சு ஓட்டுறாங்க. எல்லாம் என்ன ஊருக்காரங்க எல்லாம்? எல்லாம் சார் ஜனநாயக நாட்டுல சட்டத்துக்கு உட்பட்டு இந்திய அரசியல் சட்டம். இப்ப வந்து நெல்லித்தோப்பு தொகுதியில இது புச்சி தொகுதி ஒருத்தர் ஓட்டை வந்து மாத்தி இதுக்கு தமிழ்நாட்டுக்கு போறாரு. அப்ப அவங்க கேட்பாங்களா மண்ணின் மைந்தன் கேட்பாங்களா? ஜனநாயக நாட்டுல சட்டத்துக்கு உட்பட்டு அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு யார் வேணாலும் இந்திய நாட்டுல எங்க வேணாலும் ஓட்டு உரிமை வச்சா நிக்கலாம், தேர்தல் நிக்கலாம்
சார்? இப்ப மாணவர்கள் மட்டும் தான் பண்ண போறீங்களா இல்ல அடுத்த கட்டமா
கடந்த
சார். எல்லா சார் அதாவது அதாவது சார் அதாவது
இல்ல பெண்கள் அவங்க அது போல அடுத்த கட்டமா நடக்கும்?
இன்னும் பாயிண்ட் வரலையா?
அதாவது எங்களுக்கு இல்ல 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 அதாவது எங்களுடைய அறக்கட்டளையை எங்களை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் யாரெல்லாம் உதவின்னு கேட்கறாங்களோ அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வோம்.
கைது போறது பாயிண்ட் கிடைக்கல.
ஒரே நிமிஷம், கடந்த ரெண்டாயிரத்தி கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை முன்னிறுத்தி தேர்தலை சந்திச்சு இப்ப வந்து இந்த தொழிலதிபரை வச்சு என்ன
சொல்லு. அப்படிலாம் கிடையாது யார் சார். அப்படிலாம் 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 கிடையாது. எந்த மாதிரி யாரையும் முன்னிறுத்தியும் போன தேர்தலில் கூட்டணி தேர்தல் தான் நின்னாங்க தவிர இவரு முன்னிறுத்தி அவர் முன்னிறுத்தி நிக்கல. என் தொகுதிக்கு சொல்ல போனா நீ யாருமே பிரச்சாரத்துக்கே வரல. அண்ணன் தொகுதி வரல, இருக்குங்க. யார் தொகுதி யாரும் பிரச்சாரத்துக்குலாம் வரல. நாங்களே தான் நின்று நின்னோம், மக்களுக்கு சேவை செய்யணும், சேவையை சொல்லி ஓட்டு ஓட்ட ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் வந்துடும்.
தொகுதிக்கு நீங்க வந்து நலத்திட்ட உதவி கொடுக்கறதுக்கு காரணம் என்ன?
எது சார்? நான் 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 வந்து அதை வந்து நேருக்கு நேர் விவாதிக்க வந்தாங்கன்னா ஆதாரத்தோடு வச்சுக்கிறேன், கண்டிப்பா வெளியிடுவேன்
ஆனா உங்க தொகுதி
சார். சார் அதாவது நாம புதுச்சேரியில ஒரு அரசியல் நாகரிகத்தோட போறோம். அது
ஆனா உங்க தொகுதி வந்து பிஎம்எல் அறக்கட்டளை பண்ணுவாரா?
முடிச்சுக்கலாமே.
யாரு
உங்க தொகுதிக்கு வந்தாருன்னா அவரு எந்த அறக்கட்டளை பேர்ல பண்ணுவாரு? இப்ப அண்ணன் பேர்ல இருந்து ஜாமர் அறக்கட்டளை பண்ணாரு.
சார்? எங்க தொகுதியில என்னோட என்னோட பேர்ல நான் அறக்கட்டளை வச்சிருக்கிறேன். அதுக்கு உதவி பண்ண யாரும் நீ கூட உதவி பண்ணு,
அதுதான் இல்ல இல்ல அது ஓகே. அவரு வந்து யார் கேட்டு
நீ கூட
நீ கூட உமா சம்பளத்தை கொடு.
பண்ணுவாரு? அவரு
நான் படியில கை சொல்றேன்.
இல்ல பொதுவா பொதுவா பண்றாரா இல்ல தனிப்பட்ட முறையில
முதல்ல இங்க கொடுங்க.
இல்ல இல்ல யார் வேணாலும் வந்து அறக்கட்டளை உதவி பண்ணலாம்.
பண்ணணும்? இவரு எந்த பண்ண போறேன்ற இப்ப உங்க தொகுதியில பண்ண போறேன்றாங்க.
அது சார், அதாவது யார் உதவி பண்ணி எந்த பேர்ல பண்ண சார், மக்களுக்கும் மாணவர்களுக்கும் நல்லது கிடைக்குது சார். அது ஏன் சார் தடுக்கிறீங்க? கரெக்டா சார்?
அரசியலுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்றீங்களா சார்?
விடுமா, இல்லைங்க
சார்
அந்த நிகழ்ச்சிக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை.
கல்யாணம் ஏதாவது ஒரு பாயிண்ட் கொடுத்தா போடலன்னு பாக்குறாங்க. அதான் கேட்டு.
அது
ஏங்க ஜனவரி மாசம் சொல்றாங்க.
சொல்லுவோம்
முதலியார்பேட்டைக்கு ஜனவரி தான், அதுக்கு சார், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி காமராஜர் தொகுதியில தான்.
ஆ.
சார். யார் ஒண்ணு கேட்டு சார், அப்படிதான் சொன்னேன்.
இல்ல, அவர் அவர்
இல்ல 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 நீங்க என்ன சொல்றேன், ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் எந்த தொகுதி வேணாலும் நிக்கலாம், சட்டம் அதான் சொல்லுது.
இல்ல, அவர் நீங்க என்ன உங்க கருத்து என்ன சார்?
அதை அவர் நிக்கிறார்.
ஏங்க பாண்டிச்சேரியில எந்த மூலையிலாம் அவர் சோத்திர போறாரு? ஏங்க மாதிரி வெறுப்பேத்துறீங்க? உங்களுக்கே நல்லா தெரியும், வேணும்னு வெறுப்பேத்துறீங்க.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.